வல்லவர். அவரால் சொன்னது செய்ய முடியுமா? அதன் அடிப்படையில் இருக்குது பாருங்க, வேற எதுன்னு அடிப்படையில் இல்லை. நிறைய பேர் இன்னைக்கு விசுவாசத்தை தப்பா புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? விசுவாசம்னா அப்படியே பாக்குறது எதிர் வீட்டுக்காரன்னு, அவன் என்ன அவ்வளோ பெரிய வீடு கட்டானே, நானும் விசுவாசத்துல கட்ட போறேன், எனக்கு விசுவாசம் இருக்குது, நான் காட்டுறேன், நான் கட்டி காட்டுறேன். அதுக்கு பேர் விசுவாசம் இல்லை, அதுக்கு பேர் பொறாமை. இன்னொரு நல்ல தமிழ் பேர் இருக்குது, அதுக்கு பேர் வைத்தறிச்சல். நாங்க வைத்தறிச்சலை போதிக்கல, நாங்க எதை போதிச்சுட்டு இருக்கிறோம்? விசுவாசத்தை போதிச்சுட்டு இருக்கிறோம். இந்த விசுவாசம் எங்க இருந்து வருது? எதிர் வீட்டுக்காரனை பார்க்கறதுனால, அவன் என்ன கார் வாங்கியிருக்கான், அவன் என்ன வீடு கட்டியிருக்கான்னு பார்க்கறதுனால வர்றதில்ல. சிலர் அதே தான் நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. புது ஃப்ரிட்ஜு போச்சு பாத்தியா, புது டிவி போத்து, இதை உட்காந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்குதா, புது டிவி எவ்வளோ பெரிய டிவி வாங்கியிருக்கான் தெரியுமா, இல்லம்மா அது பெருசுமா, அது நான் பார்த்தேன், நான் இவ்வளோ பெருசு, அது ஸ்மார்ட் டிவின்னு எழுதியிருந்தது அதுல, ரொம்ப முக்கியம். விசுவாசம் ஜன்னல் வழியா பக்கத்து வீட்டுக்காரன் என்ன வாங்கினான்னு பாக்குறது இல்ல, செலவழிக்கிறது இல்ல. விசுவாசம் பொறாமையிலையும் வயிற்றுச்சல்லையும் மண்டையை போட்டு உருட்டிட்டு இருக்கிறது இல்ல. விசுவாசம் இந்த வேத வசனத்துக்குள்ள போய் என்னுடைய கர்த்தர் எனக்காக என்ன வச்சிருக்காரு, நான் எப்படி இருக்கணும்னு அவர் விரும்புறார். வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுன்ற காரியம் எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து பொறாமப்பட்டு வர்ற காரியம் இல்லை, அது விசுவாசமே இல்லை. எங்க இருந்து தெரியுமா வரணும்? இங்கிருந்து வரணும். கடவுள் அற்புதமானவர், இந்த உலகத்தை சிருஷ்டித்தார், என்ன அவருடைய சாயலின்படி சிருஷ்டித்திருக்கிறார். எப்படி வச்சார் பாருங்க. முதல் மனுஷன் ஏதேன் தோட்டத்தில் அற்புதமான சூழல்ல வச்சார், ஒரு குறைவு இல்லாமல் வச்சாரு. அற்புதமான ஒரு வாழ்க்கை அவனுக்கு கொடுத்தார். அதுதான் கர்த்தருடைய சித்தம். அதுதான் மனுஷன் இழந்து போனான் பாவத்தின் நிமித்தம். அந்த இழந்து போன அந்த வாழ்க்கையை திரும்பி தர்றதுக்காக தான் இயேசு வந்தார். ரெண்டாவது ஆதாமாக வந்தார் திருப்பி தர்றதுக்காக. தேவன் நான் நல்லா இருக்க வேண்டும் விரும்புகிறார், என்னுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிறார். என்னுடைய குறை அவருடைய சித்தம் அல்ல, என்னுடைய பஞ்சம் பசி பட்டினி அவருடைய சித்தம் அல்ல, நான் அழிஞ்சு போகிறது அவருடைய சித்தம் அல்ல, நான் ஒன்றுமில்லாமல் கிடக்கிறது அவருடைய சித்தம் அல்ல, என்னுடைய நோய்கள் அவருடைய சித்தம் இல்லை, என்னுடைய இந்த உலகத்தில் நான் படுகிற இந்த தரித்திரமும் இந்த ஒன்றும் இல்லாததும் இந்த தோல்வியும் வீழ்ச்சியும் நான் சிறுமைப்படுகிறதும் அவருடைய சித்தம் அல்ல. கர்த்தர் என்னை கீழாயிராமல் மேலாயிருப்பான்னு சொல்லியிருக்காரு, வாலாயிராமல் தலையாயிருப்பான்னு சொல்லியிருக்காரு. கர்த்தர் எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க. வேதத்தை வாசிக்கும் போது எனக்குள்ள விசுவாசம் வருது, என்னை இப்படிதான் இருக்க விரும்புகிறார் கர்த்தர். பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி எனக்கு கவலை இல்லை, பார்த்ததே இல்லை அவனு.
பார்த்ததே கிடையாது. நான் எப்படி இருக்கணும்னு இந்த வேத வசனம் எனக்கு சொல்லுது. அவன் என்ன கார் வச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது, அவன் வீடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது. நான் எப்படி இருக்கணும்னு இந்த வசனம் எனக்கு சொல்லுது. கர்த்தர் என்ன எவ்வளவு நேசிக்கிறார், என்ன எப்படி வச்சிருக்கிறார், என்னை பற்றி எப்படி எண்ணுகிறார், எனக்கு என்னத்தை தந்திருக்கிறார், எனக்காக கல்வாரி சிலுவையில ஜீவனை விட்டார், எனக்கு எல்லாத்தையும் தர்றதுக்காக. இதை தியானிக்கும் போது, இதை அறிந்து கொள்ளும் போது உள்ளத்தில் எனக்கு விசுவாசம் உண்டாகுது. நான் நல்லா எழும்புவேன், குப்பையிலிருந்து உயர்த்துவார் என்ன, புழுதியிலிருந்து என்னை தூக்குவாரு, பிரபுக்களோடு ராஜாக்களோடு என்ன உட்கார வைப்பார். ஏன்னா கீழே கிடக்கிறது கர்த்தருடைய சித்தம் கிடையாது, என்னை ஆசீர்வதிப்பார்ன்ற நம்பிக்கை அங்கு உண்டாகிறது. உள்ளத்துல என்ன இருக்குதுன்னு பாத்துங்க. வெறும் அடுத்தவனை பார்த்து ஆதங்கப்படுறது விசுவாசம் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து நான் இப்படி இருக்க போகிறேன், இதுதான் கர்த்தருடைய திட்டம் சித்தம் என்று அதை வாஞ்சிப்பதுதான் விசுவாசம், அதை எதிர்பார்ப்பதுதான் விசுவாசம். இருக்கீங்களா?